அது போன்ற குறி வைத்து நெதன்யாகுவை வீழ்த்துவதற்காகவோ அல்லது கொல்வதற்கான திட்டங்களை வகுத்து வர்றாங்களா?
நிச்சயமா அது வெளியில் பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க. ஈரான் வந்து நெதன்யாகுவுக்கு டார்கெட் தான்.
israel தரைப்படை வழியாகவும் லெபனான் அடிக்கிறாங்கிற ஒரு செய்தி வருது.
தரைப்படையில் போய் தர்மடி வாங்கியிருக்காங்க நேற்று. ஐயோ அப்பா அலற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. 8 பேரில் 4 பேர் மேஜர் ரேங்க்கில் இருக்க. ஏன்னா தரைப்படையில் போனான்னா israel தோல்வி தான். ஏன்னா அவனுக்கு வந்து தைரியமான வீரமான ஆட்கள்லாம் israel படையில் இல்லை. இப்போ அந்த மக்கள் தான் முடிவு பண்ணணும், திருப்பி வந்து நெதன்யாகு போரை விரும்புகிறானா இல்லையான்னு. நெதன்யாகு திருப்பி ஈரான் மேலே தாக்குதல் நடத்தி என்ன கிணறு அடிக்கணும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் தீவிரமாக போனால் அவங்க அணு ஆயுதத்தை கூட பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதோ ஒன்று திருப்பி வந்து தீவிர போராக மாறணும்னா israel போய் அட்டாக் பண்ணான்னா மிக கொடூரமான தாக்குதலை ஈரான் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை வருன்றதை தாண்டி நீ அயன்டோம் வச்சு தடுத்தீங்கனாலும் வானத்தில் வெடிக்க வச்சிட்டிங்கன்னா கூட அந்த அணு கதிர்வீச்சு இருக்குல்ல, மிக கொடூரமான எஃபெக்டை பண்ணும். அது விழுகணும்னு அவசியம் இல்லை, அந்த நாடு பூரா பரவ ஆரம்பிச்சிடும். அணு ஆயுதத்தை விழுகிற இடத்துல மட்டும் எஃபெக்ட் பண்ணாது. அதை விழுகாமல் வானத்தில் தடுத்துட்டிங்கனாலும் அந்த அணு கதிர்கள் பூராமே வந்து israel முழுவதும் சுற்ற ஆரம்பிச்சிடும். மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். israel மட்டும்தான் நேரடியாக இறங்குறான். ஈரான் வந்து பூரா ஆளை வச்சு செய்கிறது தான். ஹவுதிஸ் ஒரு பக்கம் வந்து ஹிஸ்புல்லா, இன்னொரு பக்கம் ஹமாஸ்.
ஹிஸ்புல்லா.
இந்த மூணையை வச்சு இஸ்ரேலை வச்சு செய்யணுன்றது தான் அவர்களோடது. அவங்க என்ன பண்ணாங்க, இந்த 3 பேரையும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இஸ்ரேலே ஒட்டுமொத்தமாக அழிப்பது தான் இந்த உலகத்துக்கு நல்லது அப்படின்றது ஈரானோட கொள்கை. அப்போ இருக்கும்போது என்னன்னா, இந்த 3 பேரையும் ஹவுதிக்கு உங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுற ஆயுதம் அவனுக்கு யார் பேக்கப் பண்ணுறான்னா ஈரானுக்கு ரஷ்யா, இஸ்ரேலுக்கு யார் பேக்கப் பண்ணுறான்னா அமெரிக்கா. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் umapathy அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன் நந்தா.
israel ஹமாஸ் இதுக்கிடையில தான் அந்த போர் அப்படிங்கிறது ஒரு வருடமாக இருந்தது. இதற்கு நடுவில் ஹிஸ்புல்லாவை அட்டாக் பண்ணுறதும் ஹேமன்லேருந்து ஹவுதிகளை அட்டாக் பண்ணுறதும் இப்படியா போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் போயிட்டு ஹமாஸோட தலைவர்களை கொல்றாங்க, அடுத்து ஹிஸ்புல்லா தலைவர்களை கொல்றாங்க. ஈரானுடைய அதிபர் விபத்துக்குள்ளாகி இறக்குறாரு. அதில் நிறைய சதிகள் இருக்குங்கிறதெல்லாம் அம்பலமாகுது. அதற்கப்புறமே திசை திருப்பி இப்போ லெபனானில் பெரிய அளவில் அட்டாக் பண்ணாங்க israel. நள்ளிரவில் ஈரான் israel மீது அட்டாக் அப்படிங்கும்போது திசை மாறி போகிறது. இது வந்து ஒரு பிராந்திய போராக உருவெடுக்கும், மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடும் அப்படின்னு பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலும் ரொம்ப தீவிரமாக தரைவழி தாக்குதல்லையுமே இறங்கி இருக்கிறதா தகவல்கள் வருது. அங்கே என்ன நடக்கிறது? மேற்கத்திய நாடுகள் அச்சத்தில் இருக்கிறார்களா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உலகப்போருக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. உலகப்போருன்னு ஒன்று எவனும் லூஸ் கிடையாது. இவங்களுக்காக மாற்றி மாற்றி அடிக்கிற israel பக்கம் ஒருத்தனும் எல்லாம் அதெல்லாம் அந்த காலம். அது வந்து மன வளர்ச்சி குன்றிய காலம், புரியுதா உங்களுக்கு? அதான் வேர்ல்டு வார் 1 2லாம் காட்டு மிராண்டி காலத்தோட அடுத்த போருன்னு சொல்லி வேறு வெர்ஷன் அது.
அதாவது முதல்ல வந்து ஊர் ஊருக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு, மன்னர்கள் சண்டை போட்டுருப்பான், யானை குதிரையில் போய் சண்டை போட்டதை தாண்டி ஒரு பெரிய உலகளாவிய ஒரு போர் அப்படின்னா ஒன்று பார்ட் 1 போட்டு ஐஃபோன் 14 15 மாதிரி தான் அது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஒரு போர் தான் அது. அதுக்கப்புறம் கொஞ்சம் திருந்திட்டாங்க. இனி இவங்க ரொம்ப காசு வாங்குறேன், ஐஃபோனே வேணான்னு வேறு பேர் என்ன பண்ண, 20,000 ரூபாய்க்குலாம் நல்ல ஃபோன் இருக்குடா, ஆசைக்கு வாங்கினோம் என்னன்ற மாதிரி தான் இப்போ போர்லாம். இனி வந்து உலக போருன்றது இப்போ இப்படி இந்த நாட்டுக்கு இப்போ அதில் ஒரு 50 நாடு, அதில் ஒரு 50 நாடு, 100 சில நாடு இருக்குது, அப்படிலாம் சேர்ந்தெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. என்ன அப்படின்னா ஒன்று பார்த்துட்டாங்க. எப்போன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், பணக்காரன் எப்போவுமே சண்டைக்கு போக மாட்டான். புரியுதா உங்களுக்கு? பணக்காரன் எப்போவுமே சண்டைக்கு போக மாட்டான். அவன் என்ன பண்ணுவான்னா, எவனா போட்டு தள்ளணும்னா எவனா ஒரு ரவுடியை பிடிப்பான். அப்பா நீ அவனை முடிச்சுட்டு எவ்வளோ கேட்குறான்னா, அவன் வந்து அவன் லூசு ரவுடியாக இருந்தால், ஐயா ஒரு 25,000 ரூபா செலவு கொடுங்க, கேஸை பார்த்துக்குங்க அப்படின்வான். ஆனால் அதோட ஒர்த்து பார்த்திங்கன்னா பல கோடி இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒர்த்து, எவ்வளோ பார்ட்டி யாருன்னு கேட்பான். பார்ட்டி பெரிய பார்ட்டி கோடிக்கணக்கில் சொத்து வச்சுருக்கணும் போட்டு தள்ளணும்னா நீங்கள் வந்து எனக்கு கோடிகள் கொடுங்க அப்படின்வான். அப்புறம் கேஸ் அதை நம்ம பார்த்துக்கலான்வான். இவன் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சுருப்பான். ஏன்னா ஸோ வந்து பணக்காரர்கள் நேரடியாக கொலை சம்பவத்திலே கொள்ளை சம்பவத்திலே ஈடுபட மாட்டாங்க, ஆளை வச்சு தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த போரில் சவுதியாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, israel மட்டும்தான் நேரடியாக இறங்குறான். ஈரான் வந்து பூரா ஆளை வச்சு செய்கிறது தான். ஹவுதிஸ் ஒரு பக்கம் வந்து ஹிஸ்புல்லா, இன்னொரு பக்கம் ஹமாஸ்.
ஹிஸ்புல்லா.
இந்த மூணையும் வச்சு இஸ்ரேலை வச்சு செய்யணுன்றது தான் அவர்களோடது. அவங்க என்ன பண்ணாங்க, இந்த 3 பேரையும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் போயிட்டே இருக்கும்போது இஸ்ரேலே ஒட்டுமொத்தமாக அழிப்பது தான் இந்த உலகத்துக்கு நல்லது அப்படின்றது ஈரானோட கொள்கை. சரியா? அப்போ இருக்கும்போது என்னன்னா, இந்த 3 பேரை அவதிக்கு உங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுற ஆயுதம் அவனுக்கு யார் பேக்கப் பண்ணுறான்னா ஈரானுக்கு ரஷ்யா, இஸ்ரேலுக்கு யார் பேக்கப் பண்ணுறான்னா அமெரிக்கா. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்லாமிய நாடுகளை பூரா அடித்து ஒன்று நமக்கு அடிமையாக இருக்கணும், இல்லைன்னா அவனை அடித்து காலி பண்ணணும், அவனை வளர விடக்கூடாது அப்படின்றது அமெரிக்காவோட பொதுவான கொள்கை. இஸ்ரேலோட இதுவும் அதுதான். இஸ்ரேலுக்கு வந்து அப்படி கொள்கை கிடையாது. கிறிஸ்தவனோ முஸ்லீமோ யூதன் தான் டாப்பு. நம்ம வந்து கடவுளோட குழந்தை, கடவுள் டைரெக்டாக நம்மளை பெற்று போட்டு போயிருக்காரு, பெற்று போட்டு பேர் வச்சுருக்காரு. அப்போ நம்ம தான் கடவுளோட பிள்ளை, வாரிசு. இவங்கெல்லாம் யார்? சாத்தானோட குழந்தைகள். இவங்களை பூரா கொல்லு, இந்த ஊரில் இருக்கணும் பூரா அடித்து விரட்டு அப்படின்றது இன்றைக்கி நேற்று இல்லை, 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அவங்களோட கொள்கை அது. அதனால் போகிற இடம் பூரா அடி வாங்குறது அவங்களோட வாடிக்கையாயிடுச்சு. இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. சாக்கடையில் தூக்கி போட்டு மீச்சாலும் அடுத்த மேன்ஹோல் வழியாக வெளியே வந்துடுவாங்க. அது அவங்களோட ஸ்பெஷாலிட்டி அது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இடத்த பாலஸ்தீனில் வந்து அங்கே இருந்த பூர்வகுடி மக்களை துரத்தி விட்டுட்டு அவன் இடம் கொடுத்தா அவனை கேப்சர் பண்ணிவிட்டு அவனே ஆட்டையை போட்டு அவனை துரத்தி விட்டு 43,000 மக்களை கொன்று விட்டான். கொன்னுட்டு இது மட்டும் இல்லாமல் ஈரானில் போய் ஈரான் தளபதிகளையே கொன்னான்.
அதுக்கப்புறம் ஹமாஸோட தளபதி ஹனியாவை ஈரானில் வச்சு கொன்னான். அப்பையும் பார்த்தா உளவு பார்த்து நம்மால் தான் காட்டி கொடுத்துட்டான்னு இப்படியே போயிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்து கொலைகள் நடக்குது. நடக்கும்போது பார்த்தா லெபனானில் போய் லெபனானுடைய முக்கிய தளபதிகள், இது ஹிஸ்புல்லாவோட முக்கிய தலைவர்கள் இந்த 10 நாளில் ஒரு 3 பேரை போட்டு தள்ளிட்டான். 45 வருஷமாக தேடப்பட்டவர்கள், 25 வருஷமாக தேடப்பட்டவர்கள்லாம் கொன்னோடனே கொந்தளிச்சிட்டாங்க ஹிஸ்புல்லா. உடனே தான் அடுத்து தாக்குதலை தீவிரப்பட்டோன்னே அதற்கு பழி அந்த சாக்கில் என்ன பண்ணான்னா ஈரானோட தளபதி ஒருத்தர் இங்கே பெய்ரூட்டில் இருக்கார், அவரையும் போட்டு தள்ளோன்னே ஈரான் ரொம்ப கொந்தளிச்சான். தொடர்ந்து எங்கள் தளபதிகளை கொண்டு விடுறேன், அவனை விட மாட்டேன்னு சொல்லி நேரடியாகவே இறங்குறான். ஒரு பஸ்டாகி அது வரைக்கும் ஹிஸ்புல்லா வச்சு அடித்து ஹமாஸை வச்சு அடிச்சுட்டு இருந்தவன் நேரடியாக தாக்குதல்லாம் அன்றைக்கி நைட்டு இறங்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த அயன்டோமை வச்சு பாத்திரம் ஈயம் பூசிக்கிட்டே இருந்தாங்க. பழைய பாத்திரத்தை வச்சு ஈயம் பூச ஈயம் பூசி இப்படியே பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அயன்டோம் தீர்ந்து போச்சு. அதெல்லாம் ஸ்மெல் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி சிறு சிறு ராக்கெட்டாக அடித்து இருக்கிற அயன்டோமையும் காலி பண்ணுறாங்க. காலி பண்ணி ஒன்று கூட உள்ளே விழுகலை அப்படின்னா israel பார்த்தியா நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு, உள்ளே ஒரு மண்ணாங்கட்டி முடுங்க முடியாது அப்படின்ற ரேஞ்சில் இருக்கும்போது என்னன்னா அயன்டோம் காலியானவுடனே பேலஸ்டிக் மிசைல் அடிக்கிறாங்க. நைட்டோட நைட்டாக அடித்தா 200 சில்லற மிசைல் போய் உள்ளே விழுகுது. ஆயிரக்கணக்கான ஒரு அந்த இதை காலி பண்ணுறதுக்கு, எதை அயன்டோமை வந்து செயலிழக்க வைக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை வீசுகிறாங்க ஒரு வாரத்துக்குள்ளே. எல்லாமே புஸ்ஸு புஸ்ஸுன்னு போய் தான் போய் அடித்து அடித்து கீழே போட்டு வச்சுட்டு கடைசியில் இவங்க உளவு அமைப்பு வச்சுருப்பாங்கல்ல, எங்கிட்ட எவ்வளோ தான் இருக்குது, இன்னும் 20 தான் இருக்குது அப்படிங்கும்போது 250 ராக்கெட் அடிக்கிறாங்க. பாலஸ்டிக் மிசைல் அடித்து சின்ன பின்னமாக்கி அவங்க விமானப்படை தளத்துக்குள்ளே போட்டு முக்கியமான இடத்துல பூராத்தையும் குண்டை போட்டு அடித்து காலி பண்ணிடுறாங்க. இதில் மிகப்பெரிய பாதிப்பு இஸ்ரேலுக்கு, ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. நீண்ட இடைவேளைக்கு பிறகு போன வருஷம் அக்டோபரில் முதல் தாக்குதல் நடந்தபோது 2000 பேர் செத்து போயிட்டான். இப்போ வந்து அதுக்கு இணையான ஆட்கள் செத்து போயிட்டான். பல இடங்கள் வந்து தீக்கிரையாச்சு. நைட்டு போட்ட குண்டு காலையில் வரைக்கும் தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதுவும் தலைநகர் டெல் அவிவிலே குண்டை தூக்கி போட்டாங்க. ஏன்னா ஷனால குண்டை போட்டாங்க. அந்த பகுதியில் இப்படி முக்கியமான நகரங்கள், சிறு நகரங்கள் எல்லாத்துலேயும் அடித்து அவரோட army base, naval base இல்லை, இது ஏர்ஃபோர்ஸோட பேஸில் அடித்து பல நவீன ரக விமானங்களெல்லாம் தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு. ஆனால் அதற்கான வீடியோ ஃபோட்டோலாம் அவன் ரிலீஸ் பண்ணவே இல்லை. எத்தனை பேர் செத்தாங்கன்றது இது வரைக்கும் israel சொல்லவே இல்லை. உடனே பதுங்கு குழிக்குள்ளே நெத்தனியாக ஓடி போய் ஒளிஞ்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் தான் வெளியே வர.
எலிபுந்தில் ஒளிஞ்ச மாதிரி ஒளிஞ்சு அப்புறம் ரெண்டாவது நாள் வெளியில் வந்து இதுக்கு பதிலடி நாங்கள் கொடுக்க மாட்டோம், கொடுக்காம இருக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. பதிலடி கொடுத்தால் இது போராக மாறும்.
இப்போ பதிலடியுமே கிட்டத்தட்ட ஈரானில் பெரிதளவில் அட்டாக் நடக்கல. ஆனால் லெபனான் மீது மறுபடியும் அட்டாக்கு, இங்கிட்டு ஹமாஸ் மீதும் அட்டாக்கு, சிரியாவில் கூட இன்று தாக்குதல்ங்கிற மாதிரி செய்திகள் வந்தது சார். அப்போ வந்து israel தரைப்படை வழியாகவும் லெபனான் அடிக்கிறாங்கிற ஒரு செய்தி வருது.
தரைப்படையில் போய் தர்மடி வாங்கியிருக்காங்க நேற்று. என்ன ஐயோ அப்பா அலற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. 8 பேரில் 4 பேர் மேஜர் ரேங்க்கில் இருக்க. ஏன்னா தரைப்படையில் போனான்னா israel தோல்வி தான். ஏன்னா அவனுக்கு வந்து தைரியமான வீரமான ஆட்கள்லாம் israel படையில் இல்லை.
ஹமாஸோட போராடும் போதே பலர் பைத்தியம் முடித்து
இப்போ பைத்தியம் பிடிச்சி ரோட்லலாம் ஓடினாங்க பாருங்க. அதனால தான் இவங்க வான்வெளி தாக்குதல் நடத்துறது. வான்வெளி தாக்குதல் தான் இப்போ வந்து அதில் வந்து இந்த அயன்டோம் வச்சு மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க இவ்வளோ நேரம். அயன்டோம் காலியானோடனே இப்போ மரண அடி அடிச்சு விட்டான் israel ஈரான். அடித்ததில் இப்போ பயந்து போயிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா இப்போ அந்த மக்கள் தான் முடிவு பண்ணணும், திருப்பி வந்து நெதன்யாகு போரை விரும்புகிறானா இல்லையான்னு. நெதன்யாகு திருப்பி ஈரான் மேலே தாக்குதல் நடத்தி என்ன கிணறு அடிக்கணும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் தீவிரமாக போனால் அவங்க அணு ஆயுதத்தை கூட பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது israel மேலே.
இப்போ israel வந்து ஈரானை குறி வைக்கிறார்கள், கொஞ்சம் திட்டமிடலில் இருக்காங்க. என்ன அப்படின்னா குறிப்பாக ஈரானுடைய அணு ஆயுத மையங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தகர்க்கிறதுக்கான ஒரு திட்டத்தில் இறங்கியிருக்காங்கும் போது இப்போ அந்த அணு ஆயுதம்ங்கிற அந்த ஒரு பெயர் தான் வந்து உலக போருக்கு வித்திடுமா அல்லது பேரழிவை ஏற்படுத்துமாங்கிற நிறைய டிபேட்குள்ளே வருது. இப்போ அவர்கள் அணு ஆயுதங்களே ஸ்ட்ராங்கான கண்ட்ரிகளாக இருக்காங்களா இருவருமே?
israel இல் இது வரைக்கும் சொன்னப்பட்ட அளவுக்கு அணு ஆயுதம் இல்லை. அவன்கிட்ட அணு இல்லைன்னா அமெரிக்கா கொடுப்பான் அவனுக்கு.
அமெரிக்கா தான்.
அமெரிக்கா கொடுத்து போட சொல்லுவான். புரியுதா அவனுக்கு? அமெரிக்கா வந்து ஒரு மோசமான ஒரு இதாக நம்ம பார்க்கலாம் அரசியலில். அப்போ வந்து என்ன பண்ணுவான்னா அவன் அணு ஆயுதத்தை கொடுத்து கூட போட சொல்லுவான். கேட்டால் அவன் வச்சுருந்தான் போல எங்களுக்கே தெரியாதுன்றவாங்க. எல்லா உட்டாளக்கடி வேலையும் பார்ப்பாங்க. அதே மாதிரி ஈரான்ட்ட அணு ஆயுதம் வந்து அஃபீஷியலாக இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவர்கள்ட்ட இருக்குது அப்படின்றது தான் உண்மை. அவர்கள் 15 வருஷத்துக்கு முன்னாடியே அணு செறிவூட்டும் டெக்னாலஜிலாம் அவங்க கையில் இருந்தது. அதுதான் ஐநா போய் பார்த்த மாதிரிலாம் இருக்குது. இல்லைன்னா ரஷ்யா பேக்கப் பண்ணும். ஸோ ஏதோ ஒன்று திருப்பி வந்து தீவிர போராக மாறணும்னா israel போய் அட்டாக் பண்ணான்னா மிக கொடூரமான தாக்குதலை ஈரான் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஏவுகணை மாதிரி கிடையாது, அணு ஏவுகணை. நீங்கள் 10ல் 9 அழிச்சிங்கனாலும் 1 போய் உள்ளே விழுந்ததுனால பிரச்சனை வருன்றதை தாண்டி நீங்கள் அயன்டோம் வச்சு தடுத்தீங்கனாலும் வானத்தில் வெடிக்க வச்சிட்டிங்கன்னா கூட அந்த அணு கதிர்வீச்சு இருக்குல்ல, மிக கொடூரமான எஃபெக்டை பண்ணும். அது விழுகணும்னு அவசியம் இல்லை, அந்த நாடு பூரா பரவ ஆரம்பிச்சிடும். அணு ஆயுதத்தை விழுகிற இடத்துல மட்டும் எஃபெக்ட் பண்ணாது. அதை விழுகாமல் வானத்தில் தடுத்துட்டிங்கனாலும் அந்த அணு கதிர்கள் பூராமே வந்து israel முழுவதும் சுற்ற ஆரம்பிச்சிடும். மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. அதனால் இவங்க நினச்ச உடனே ஈரானை வந்து அடித்து பெரிய அளவில் பண்ணிட முடியாது. ஈரான் இன்னைக்கு வந்து பேசப்படுறதுக்கு என்ன காரணம்னா, டெக்னிக் தெரியாமல் மோதிக்கிட்டே இருந்தான். ராக்கெட்டை வீசுறத அவன் 100 ராக்கெட்டுக்கு 99 ராக்கெட்டை தடுத்துருவான் அவன். அப்போ நீங்கள் வீசி என்ன பிரயோஜனன்ற மாதிரி இருந்தது. இப்போ வந்து டெக்னிக்கலாக வந்து சில புதிய தளபதி பொறுப்பேற்றிருக்கக்கூடிய புதிய தளபதி ஈரான் தளபதி வந்து உண்மையிலே அவர் வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை ஈரானுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு.
இப்போ ஹிஸ்புல்லாக்களை அட்டாக் பண்ணும்பொழுதும் லெபனான் மக்கள் மீது அட்டாக் பண்ணும்பொழுதும் ஈரான் வந்து டைரெக்டாக களத்தில் இறங்கிட்டாங்க அப்படிங்கும்போது தான் ஓரளவுக்கு இது வந்து மேலும் போராக மாறுமாங்கிற கேள்விகள் இருந்தது. அதே நேரத்தில் ஈரான் தரப்பிலிருந்து வெளியானதாக ஒரு பட்டியல் ஒன்று சமூக வலைதளத்துலேயே வந்துகிட்டு இருக்கு சார். ஒரு 11 பேர், ஐ மீன் ஈரான் வந்து இஸ்ரேலில் ஒரு 11 பேருக்கு தலைகளுக்கு குறி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு போட்டு நெதன்யாகு பேர்லேருந்து அந்த அமைச்சர் பேர்லேருந்து ஒரு ஒருத்தர் பெயராக பட்டியலிடப்பட்டு வருது. அது போன்ற குறி வைத்து நெதன்யாகுவை வீழ்த்துவதற்காகவோ அல்லது கொல்வதற்கான திட்டங்களை வகுத்து வர்றாங்களா?
நிச்சயமா அது வெளியில் பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க. ஈரான் வந்து நெதன்யாவுக்கு டார்கெட் தான், புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இந்த நூற்றாண்டில் வந்து இப்போ சமீபத்தில் இந்த 2020க்கு 2000க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப மோசமாக இதை கொண்டு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெத்தன்யாகு தான். எனவே அவர்கள் நெத்தன்யாகு குறி வச்சுருக்காங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துல ஏற்கனவே வச்சது தான், வச்ச குறி தான். இப்போ வந்து தீவிரமாக டிக்ளேர் பண்ணி நெதன்யாகு, அப்புறம் ஐநாவோட பிரதிநிதி அவன் தான் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருந்து இவர்களுக்கெல்லாம் டார்கெட் வச்சுருக்காங்க. ஏன்னா அவர்களும் வந்து இங்கே உள்ள தளபதி எல்லாத்துக்கும் டார்கெட் வச்சு தானே எல்லாத்தையும் போட்டு தள்ளினாங்க.
ஏன்னா அந்த பட்டியலில் இன்னும் சில பேர்கள் கூட சார், இந்த இஸ்ரேலுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இன்னைக்கு அவருடைய பேரை போட்டு காசா மக்களுக்கு அந்த உணவுப் பொருட்கள் செல்லாமல் தடுத்ததில் பெரும்பங்கு இவர் தான், பசியால் பலர் சாவணுங்கிற ஒரு திட்டமிடல், கொடூர செயல்கள்
அல்ல, அது வந்து அவர் மட்டும் கிடையாது, அந்த இனத்தில் உள்ள இந்த ஆட்சியில் உள்ள நெதன்யாகு கூட இருக்கவன் எல்லாருமே அப்படி தான். நீ இவர் மட்டும் பசியை தடுத்தார், மித்தவரெல்லாம் சோறு போட்டார், ஒருத்தர் பாயாசத்தை மட்டும் தடுத்தார், அவனை பால் பண்ண விட்டார் அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லாமே கொடூரன்கள் தான் அப்படின்றது தான் அவர்களுடைய கணக்கு, ஐநாவோட கணக்கு அதுதான்.
ஒட்டு மொத்தமாக.
இப்போ வந்து தீவிரவாதிகளாக அவர்களை அறிவித்து அவர்கள் இது இப்போ இங்கே உள்ளவன்லாம் என்ன பண்ணுவான்னா, ஹமாஸ் தீவிரவாதி, இவன் தீவிரவாதி, அவன் தீவிரவாதின்னு. இவனுக்கு வந்து அறவேக்காடு, இவனுக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் வந்து தீவிரவாதினா நெதன்யாகும் தீவிரவாதி தான், இவனும் தீவிரவாதி தான். நீங்கள் அவன் வந்து பிரதமர் நல்லவர் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்னா இவனும் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பகுதியை சேர்ந்தவன் தான். நீ அவனை எப்படி கூப்பிட்றியோ அப்படி தான் இவனையும் கூப்பிடணும். அவன் தீவிரவாதினா இவன் தீவிரவாதினா அவனும் தீவிரவாதி தான். அவன் நல்லவனா இவனும் நல்லவன் தான். புரியுதா உங்களுக்கு? இது அங்கே உள்ள அரசியல் அந்த மாதிரி. இங்கே நம்ம ஊரில் பாகிஸ்தான் பார்டரில் வந்து குண்டு வச்சுட்டு போவாங்களா அந்த மாதிரி தீவிரவாதி கிடையாது. அவங்க வந்து அவனோட மண்ணுக்காக போராடுறான், இவனுக்கு இடம் கொடுத்து இவன் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டு 42,000 50,000 மக்களை வந்து குத்துயிரும் கொலையுரமாக கொண்டது மட்டும் இல்லாமல் 10 லட்சம் மக்களை பிச்சை எடுக்க விட்டுருக்கான். இப்போ அவனும் தீவிரவாதி தான். அவன் அதை தான் ஐநாவில் பேசுகிறாங்க எல்லாருமே, நீ தீவிரவாதின்னு.
ஸோ ஈரானும் அதை தான் டிக்ளேர் பண்ணியிருக்கு, இவங்க போடாமல் விட மாட்டோம்னு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் இஸ்ரேலுக்குள்ளே போய் அவங்கள கொல்றதுன்றது கஷ்டம். இருந்தாலும் அவர்கள் டார்கெட்டை அவங்க போட்டிருக்காங்க.
ஓகே சார், இப்போ வரும் நாட்களில் ஈரான் வந்து israel அட்டாக் பண்ணும் பட்சத்தில் தான் போர் இறங்குவார்களா, அல்லது காத்திருந்து இப்போ எப்படி ஒரு அட்டாக் பண்ணாங்களோ?
இல்லை, இந்த அட்டாக்கே ஒரு பெரிய அட்டாக்கு. இப்போ திருப்பி வந்து இஸ்ரேலுக்கு பெரிய கேவலமாயிடுச்சு, பின்னடைவாயிடுச்சு. அவன் என்ன இது எவனா உள்ளே புகுந்து பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி இது இப்போயே வந்து ஃப்ரான்ஸ் பின்னடைவு போயிட்டான். நாங்கள் வரமாட்டோம், எல்லாம் வரமாட்டோம், ஜெர்மனி.
ஆனால் அமெரிக்கா தொடர்ந்து
அமெரிக்கா தான் அவனுக்கு. அமெரிக்கா வந்து இவன் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, israel கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, யூதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அவன் ஆளை வச்சு இது பண்ணுவான்.
israel மேலும் இப்போ இந்த மிசைல்ஸ் விழுந்ததுக்கே, உள்ளே விழுந்ததுக்கே அதை இடைமறித்து தாக்குதல் பண்ணி வானிலே அழித்திருக்கணும். அந்த உத்தரவை வந்து அமெரிக்க இராணுவ இங்கிருந்து வரக்கூடிய வீரர்களுக்கு, அந்த படை வீரர்களுக்கு எல்லாத்துக்குமே இன்புட் பண்ணதாக சொல்கிறாங்களே சார். இப்போ அந்த அயன்டோமை தாண்டி வேறு ஒரு முகமாக வருகிற இதுக்கப்புறம் ஒருவேளை வான்வெளி தாக்குதல் இருந்தால் அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு israel வந்து முழு முயற்சியில் ஈடுபடுவாங்க தானே?
அவங்க வந்து இப்போ அமெரிக்கா இப்போ போட்டு அடிப்பாங்க, ஐயோ அப்பா நல்லா விடுவாங்க, நீ தடுத்து பாரு அப்படின்னு சொல்லி அவங்க இறங்குவாங்க. அமெரிக்கா இப்போ இறங்கி தேவையில்லாமல் செருப்படி வாங்குறது மாதிரியான ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அமெரிக்கா வந்து உள்ளே வந்துச்சு அப்படின்னா அமெரிக்கன் பேஸ் அட்டாக் பண்ணுவாங்க தீவிரவாதிகளை வச்சு, இல்லைன்னா இயக்கங்களில் இருக்கக்கூடியவர்களை வச்சு, ஹவுதியை வச்சு நேராக அமெரிக்கா பேஸை போட்டு அடிப்பாங்க
கப்பலை ஆமாம்,
அப்படின்ற மாதிரியான சூழல் நடக்கும்.
அமெரிக்க போர்க்கப்பலே ஹவுதி அட்டாக் பண்ணாங்களே கடந்த அந்த.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி ஹவுதியை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது போக தரைப்படையில் போய் 8 பேரை கொண்டு விட்டாங்க. 8 பேர் முக்கியமான ஆள் செத்து போயிட்டான் ஹவுதி. தரைப்படை சண்டையில் வந்து israel ஜெயிக்கவே முடியாது.
ஆமாம், ஹமாஸ்கிட்டே பெருத்த அடி வாங்கினாங்களே.
அவங்க ரொம்ப மென்மையானவர்கள். அங்கே உள்ள இராணுவத்தினர் வந்து ரொம்ப இது ரொம்ப அதாவது பார்க்கு பீச்சுன்னு அப்படியே ஜாலியாக போகக்கூடிய ஒரு ஆட்கள் கையில் துப்பாக்கியை கொடுத்து அனுப்பும்போது அவன் பாவம் பூரா இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஹெல்மெட்டில் சுட்டாலும் சாக மாட்டான், இதில் சுட்டாலும் சாக மாட்டான், அவங்க மூஞ்சியில் சுட்டு போடுவாங்க. அந்தளவுக்கு கொடூரமானவங்க. ஸோ அதனால் அவங்க பாவம் இவங்களால் இந்த தரைச்சண்டை அவங்க தாக்கு பிடிக்க முடியாது. பீரங்கி பல நூற்றுக்கணக்கான பீரங்கி அழிஞ்சு போச்சு. பீரங்கியோட சமாதி ஆகிட்டாங்க பல israel வீரர்கள். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது தரைப்படைன்றது அவங்களுக்கு ஆபத்து தான். இறங்க இறங்க குமுற குமுற அடிப்பாங்க. ஸோ அதனால் இவ்வளோ நாள் வான் தாக்குதலில் மஞ்சள் குளிச்சுட்டு இருந்த israel வந்து இனி தரை தாக்குதலில் போனால் சுற்றி வளைச்சி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், ஈரான் குறிவைத்ததை போல இஸ்ரேலின் அந்த 11 முக்கிய தலைவர்களுக்கு அது ஊரில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் அடுத்து ஒரு போராகத்தான் மாறப்போகும்.
இன்னும் 2-3 நாள் வெயிட் பண்ணுங்கள்.
அதை நாமளும் என்ன நடக்க போகிறத ஒத்து கவனிப்போம் சார். அது சார்ந்த செய்திகளை உடனே எடுத்து போய் சேர்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.